டங்ஸ்டன் கனிம சுரங்க ஒப்பந்தத்தை முழுமையாக ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி மேலூரில் இருந்து மதுரைக்கு தடையை மீறி நடைபெற்ற பேரணியில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளடக்கிய 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான ஒப்புதலை வேதாந்தாவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் சிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அளித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மறு ஆய்வு செய்வதாக மத்திய அரசு அண்மையில் அறிவித்தது. இந்நிலையில் டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தி நரசிங்கப்பட்டியில் இருந்து மதுரை தல்லாகுளத்தில் உள்ள தலைமை அஞ்சல் நிலையம் வரை பேரணியாக சென்று அங்கு தர்ணா போராட்டம் நடத்தப்படும் என மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் அறிவித்தது. அதன்படி நரசிங்கப்பட்டியில் ஒன்று கூடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அங்கிருந்து மதுரை நோக்கி 4 வழிச்சாலையில் பேரணியாக செல்ல முற்பட்டனர். நடைபயண பேரணிக்கு காவல்துறை ஏற்கனவே அனுமதி மறுத்து இருந்த நிலையில் வாகனங்களில் செல்லுமாறு போலீசார் அறிவுறுத்தினர். ஆனால் போலீசார் வைத்திருந்த தடுப்புகளை மீறி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பேரணியாக 4 வழிச்சாலையில் மதுரை நோக்கி சென்றனர். இதனால் 4 வழிச்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒரு வழிப்பாதையில் வாகனங்கள் இயக்கப்பட்டன. பேரணி மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள தலைமை அஞ்சல் நிலையம் முன்பு நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து மத்திய அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மாற்று வழியாக வந்த விவசாயிகளை உள்ளே அனுமதிக்க மறுத்த காவல்துறையினரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண்டன பாசனங்கள் எழுப்பியவாறு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டங்ஸ்டன் கனிம சுரங்க ஒப்பந்தத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்ய தவறினால்